om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, கஷ்டங்களிலும் பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலும் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கும் உன்னை காப்பாற்றதான் உன் அப்பன் murugan மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன். இந்த முறையாவது என் மீது நம்பிக்கை வைத்து முழுவதுமாக நீ கேட்டால் நிச்சயம் எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன் வாழ்விலும் இன்று இரவோடு இரவாகவே அற்புதத்தை நிகழ்த்தி விடுவேன் என் செல்வமே. என் மீது நீ மிகுந்த பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் கூட அதையும் தாண்டி நீ ஒரு விஷயம் என்னிடம் வேண்டுதல் வைத்த உடனேயே நடந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்கிறாய் அல்லவா? அது எப்படி சாத்தியமாகும்? வாழ்க்கை என்றால் என்ன? உலகம் என்றால் என்ன? இந்த உலகத்தின் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்? உன்னுடைய கர்மாக்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உன்னுடைய விதி எந்த விதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் எல்லா விதத்திலும் நீ அவசரப்படுகிறாய். எல்லா விஷயங்களையும் எப்போது எந்த முறையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan இப்போது உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து காப்பாற்ற வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாமே நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பொறுமையோடு இரு என்றுதானே சொல்கிறேன். ஆனால் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. நான் வேண்டியதெல்லாம் உடனே நடக்க வேண்டும், உடனே கிடைக்க வேண்டும் என ஏன் அவசரப்படுகிறாய்? பொறுமை என்பது மிகவும் கசப்பான விஷயம்தான். உற்றார் உறவினரும் சுற்றார் சுலமும் ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயத்தை சொல்லி கோபப்படுத்துவார்கள், எரிச்சல் படுத்துவார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை சரியாய் புரிந்து கொள்ளாமலேயே உன்னை பற்றி அவதூறாய் கூட சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையாக நீ காத்திருக்க வேண்டும் என் செல்வமே. பொறுமை கசப்பான மருந்தாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன் என்பது மிகவும் இனிமையானதாக, நீ நினைத்ததை உனக்கு நடத்தி முடிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அதற்காக தான் சொல்கிறேன், நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை பயணத்தில் நீ போகக்கூடிய பாதையில் உன் காலுக்கு கீழே கல்லும் இருக்கும், முள்ளும் இருக்கும். எது குத்தினாலும் எது காயப்படுத்தினாலும் அத்தனையையும் சமாளித்து கொண்டு போகக்கூடிய பக்குவப்பட்ட மனம் உனக்கு இப்போது அவசியமாய் இருக்கிறது. அந்த பக்குவப்பட்ட மனம் என்பது, பொறுமை நிறைந்த குணம் என்பது எல்லாருக்கும் சுலபமாக அமைந்து விடாது. அனுபவம் அவசியம் அல்லவா? இன்றைய சுகங்களை எதிர்பார்க்கும் மனிதர்கள் சுமைகளை சுமக்க தயாராக இல்லை. எல்லாமே நல்லபடியாக உடனே கிடைத்துவிட வேண்டும், காசும் பணமும் செல்வமும் நிம்மதியுமான நிறைவாய் கிடைத்துவிட வேண்டும் என எதிர்பார்ப்பவர்கள் சுகங்களை அதிகம் விரும்பக்கூடிய மனிதர்களில் ஒழுக்கங்கள் தேய்ந்து மறைந்து போய்கொண்டே இருக்கிறது.
இதை சொல்லும் போது உன் அப்பன் murugan எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது. முன்பெல்லாம் மனிதர்கள் இவ்வளவு சுயநலவாதிகளாக மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடியவர்களாக இல்லவே இல்லை. போட்டி பொறாமையும் வஞ்சக குணங்களும் பழிவாங்கும் எண்ணமும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் எண்ணமும் இப்போது இந்த கலியுக காலத்தில் மிகவும் அதிகரித்து விட்டது. தான் நன்றாக இருக்க வேண்டும் என யோசிக்கிறார்களோ இல்லையோ, மற்றவர்கள் நன்றாக இருக்கவே கூடாது என யோசிப்பவர்கள் அதிகமாக ஆகிவிட்டார்கள். அதனால்தான் மனித மனமே கொஞ்சம் பொறு, கொஞ்சம் அமைதியாய் இரு, எப்போதும் நல்லதை சிந்திக்க பழகு என சொல்வதற்காக நான் ஓடி வந்துள்ளேன். எனது அன்பு பிள்ளையே, யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நீ எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கப்பார். இரண்டு கால்களால் தைரியமாக ஊன்றி நின்று உன் வாழ்க்கையில் நீ உன்னுடைய மனதை மிகவும் சிறப்பாக செயல்படுத்தி செயல்புரிய ஆரம்பித்து விட்டால் நீ எதிர்பார்த்தது அனைத்தும் சுலபமாக கிடைத்துவிடும். நீதான் அதை புரிந்து கொள்ளாமல் நாம் சுருக்கு வழியில் செய்தால் சென்றால் மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். நாம் சுலபமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டுமானால் எல்லா கஷ்டங்களையும் கடந்து உடனே இன்பத்தை அடைந்துவிட வேண்டும் என யோசிக்கிறாய். வண்டிக்கு எப்படி அச்சாணி முக்கியமோ அதே போல ஒரு மனிதன் சிறந்து உயர்ந்து வாழ்வதற்கு கெட்ட குணங்கள் அல்ல, நல்ல குணங்கள் தான் அவசியம். உன் வாழ்க்கை எனும் போராட்டத்தை முடித்து வைத்து உனக்கான வெற்றி கனியை நீ சுவைக்கும்படி என்னால் செய்ய முடியும். உனக்கானது நீ ஆசைப்பட்ட விதத்திலேயே உன்னிடம் வந்து சேர்வதற்கான எல்லா வேலைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய உருக்கமான மனநிலையும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் நீ செய்யும் வேண்டுதல்களும் உன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளும் சேர்ந்துதான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஆணிவேராக இருக்கக்கூடியது. எதற்காகவும் கலங்காதே. உன்னப்பன் murugan உன்னிடமாக நான் இருக்கும்போது உனக்கு பயம் ஏன்? நீ மனமுருகி தவித்து என்னிடம் கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் உன் அப்பன் வேலவன் நானே வந்து கொடுக்கப் போகிறேன். நிச்சயம் நான் உன்னை நல்வழிப்படுத்தாமல் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் செல்வமே. கால சக்கரம் எப்படி இருந்தாலும் சரி, என் அருள் எப்படியாவது உன்னை வந்து சேர்ந்துவிடும். காத்திருந்து காத்திருந்து காலம் போய்க்கொண்டே இருக்கிறதே, என் வாழ்க்கை நல்ல வழியில் வரவே இல்லையே, திசை மாறி செல்லவே இல்லையே என கவலைப்பட வேண்டாம். உன் திசை மாறி போய் துன்பங்கள் சூழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையை சரி செய்ய உன் அப்பன் முருகனின் அருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனிமேல் உன் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று நிம்மதியாய் நீ வாழலாம் என் செல்வமே. உன் வாழ்க்கை பூத்து குலுங்கவில்லையே, என் தலைவிதி ஏன் இப்படி இருக்கிறது எனதானே கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விதி சதி செய்தாலும் காலதேவனான என்னை நீ வணங்கு. விதி உனக்கு எதிராக 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சியும் நம்பிக்கையும் ஒரு கதவையாவது திறந்து வைத்து உன் வாழ்க்கை பாதையை குலுங்கச் செய்துதானே ஆக வேண்டும். ஏனெனில் உனக்கு துணையாய் உன்னருகில் நான் நிற்பது எல்லாமே புரிந்த விஷயம்தானே.
வாய்ப்புகள் வெறுமனே கடந்து போகிறதே. நல்லது நடப்பது போல நெருங்கி வந்து நல்லது எதுவுமே நடக்காமல் நான் கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கிறேனே என உன் மனம் முழுவதும் துக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிறாயா? வருந்தாதே. படிப்படியாக உன் வாழ்க்கை நிலையை நான் மாற்றத்தான் போகிறேன். இப்போது பல பழிகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் சூழ்ந்து கிடக்கும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து அழகான வாழ்க்கையை அற்புதமாய் நீ வாழும்படி செய்ய போகிறேன். இதுவா வாழ்க்கை என உன் வாழ்க்கையை நினைத்து நீ சலிப்படைந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. ரயில் தண்டவாளங்கள் எப்படி தொடர்ந்து தொலைதூரத்தில் சென்ற பிறகு ஒரு இடத்தில் ஒன்றாய் கூடுமோ, அதே போல கஷ்டத்தால் நீ தொலைதூர வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய். இனிமேல் அந்த தண்டவாளம் ஒன்று கூடுவது போல சந்தோஷமும் இன்பமும் ஒன்று கூடி உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் அப்பன் வேலவன் தண்டாயுதபாணியின் அருளால் உன் வாழ்க்கை நிச்சயமாக வளம் பெறும் என் செல்வமே. வெட்டி செலவு செய்யாமல் என்னை பிடித்த தரித்திரம் ஏன்தான் இப்படி வாட்டி வதைக்கிறதோ? நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவும் இல்லை, வீணான செலவு செய்வதும் கிடையாது, யாருக்கும் துன்பமோ துரோகமோ செய்ததும் கிடையாது. ஆனால் எனக்கு கோடி புண்ணியம் சேர்வதை விட்டுட்டு தரித்திரம் மட்டும்தானே என் வாழ்வில் தொடர்ந்து வருகிறது என நீ கவலை கொண்டாய் அல்லவா? இதோ உனக்கான நேரமும் காலமும் கைகூடி வந்துவிட்டது. கலங்காதே என் செல்வமே. உனக்கான நேரம் கைகூடி வருவதை பார்த்த இந்த உன் அப்பன் முருகன் இப்போது எல்லா நல்ல விஷயங்களையும் செய்ய தயாராகி வந்து விட்டேன். இனிமேல் நடக்கப்போற விஷயங்களை பார்த்து நீ அற்புதமாய் திகைத்து நிற்கப் போகிறாய். எந்த பிரச்சனையும் உன்னை தீண்டாத அளவிற்கு உனக்கு துணையாய் நான் நின்று உன்னை காப்பாற்றப் போகிறேன். எல்லாமே இனி நீ நினைத்தது போலதான் நடக்குமே தவிர நீ நினைத்ததற்கு மாற்றாக எதுவும் நடக்க விடமாட்டேன் என் செல்வமே. அதிகம் வளைத்தால் வில் கூட முறிந்து வளைந்துவிடும். அதே போலதான் வளையாமல் உன் மனதை நீயும் வைத்துக்கொள். தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு அல்ப சந்தோஷம் அடையவும் வேண்டாம், சபலப்படவும் வேண்டாம், அதையே பற்றி யோசிக்கவும் வேண்டாம். நீ வாழ்வதற்காக தானே வாழ்க்கை. வாய்ப்புள்ள போதே வாழ்ந்துவிடு என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க நான் துணை நிற்பேன். ஓம்.